அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோடீஸ்வரனாகும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் சொல்கிற ஜாதக அமைப்பின் பிரகாரம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த நேரங்களில் நீங்கள் சரியாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது என்ன சரியாக முயற்சி பண்ணா அப்படின்னா, இப்போது நம்ம சொல்ல போகிற கிரக அமைப்பு ஒருத்தருக்கு இருக்குதுன்னே வச்சுக்கோங்க. அவர் ஒரு நடுத்தர குடும்பத்திலேயோ ஒரு ஏழையாவோ அல்லது ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்திலேயோ அல்லது வாழ்க்கையோட ரொம்ப மோசமான நிலைமையிலையோ இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற கிரக அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நிலைமையில அவருக்கு போதுமான வசதிகள் கிடைக்கும். ரெகுலராக இப்போ ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பம்னா ரெகுலராக சாப்பாடு கிடைச்சிரும். ஒரு நடுத்தர குடும்பமாக இருந்தது அப்படின்னா இஎம்ஐலேயே நிறைய வசதிகள், டிவி வாங்கி போட்டிருப்பாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்கி போட்டிருப்பாங்க, ஏசி வாங்கி போட்டிருப்பாங்க. நடுத்தர குடும்பத்திலே தேவையான வசதிகள் கிடைச்சிரும். ஸோ நல்ல கிரக அமைப்பு இருக்குது அப்படின்னா உங்கள் சுச்சுவேஷனில் அது பெட்டர் ஆக்குறதுக்கான ஒரு சூழலை, ஒரு ஈர்ப்பை, ஒரு வைப்ரேஷனை, ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்குமே தவிர இப்படி இருந்தாலே நீங்கள் நிச்சயமாக பணக்காரர் தான், நீங்கள் நிச்சயமாக கோடீஸ்வரர் தான் அப்படிங்கிற அமைப்பு எப்பவுமே கிடையாது. ஜாதகத்தை வச்சு அமைப்பை சொல்லலாம், வாய்ப்பை சொல்லலாம், ஆனால் அளவுகளை சொல்ல முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருக்கும் அளவுகளை சொல்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகே, இப்போ எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தசா நடத்துகிற கிரகம் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருக்கணும். அப்படி இருந்து தசா நடத்தணும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அடுத்து அந்த தசா நடத்துகிற கிரகம் அது ஆட்சி உச்சமாக இருக்கலாம், திக்பலமாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அதுக்கு குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த மூணுல ஏதாவது ரெண்டு இருக்கணும். குறிப்பாக குரு சுக்கிரன் அல்லது குரு சந்திரன் இருந்தால் இன்னும் பெட்டர். இந்த மூணுல குரு சுக்கிரன் அல்லது குரு சந்திரனோட பார்வை சேர்க்கை இதுல ரெண்டுல ஏதாவது ஒன்னாவது இருக்கணும். இது ரெண்டாவது கண்டிஷன். அடுத்து பாவகத்துல பதினொன்னாம் இடம் ரெண்டாம் இடம் அல்லது பதினொன்னாம் இடம் ஒன்பதாம் இடம், அதாவது பதினொன்னாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, பதினொன்னாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி, இந்த ரெண்டு காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு காம்பினேஷனும் அந்த தசா நடத்துகிற கிரகத்தோட சம்மந்தப்படணும். ஸோ கிரகத்துல குரு சுக்கிரன் குரு சந்திரன் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சம்மந்தப்படணும். பாவகத்துல ரெண்டு பதினொன்று அல்லது ஒன்பது பதினொன்று அந்த தசா நடத்துகிற கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கணும். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து கோச்சாரமும் ஓரளவு சப்போர்ட் பண்ணால் நீங்கள் நிச்சயமாக நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அது எந்த அளவு அப்படிங்கிறது உங்களோட முயற்சியை பொறுத்தது. அதாவது லக்னம் எந்த அளவு வலுவாக இருக்குது, லக்னாதிபதி எந்த அளவு வலுவாக இருக்காரு, சந்திரன் எந்த அளவு வலுவாக இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் சம்பாதிப்பீங்க.
ஒருவேளை லக்னம் லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி புரிதலோட, அதுக்கேற்ற மாதிரி முயற்சியோட, அதுக்கேற்ற மாதிரி அனுபவத்தோட, ஒரு ஐடியாலஜியோட நீங்கள் முயற்சி பண்ணும்போது நீங்களும் நிச்சயமாக சம்பாதிக்கலாம். இந்த கிரகமைப்பெல்லாம் இல்லை அப்படின்னா இப்படியெல்லாம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த கருத்தும் கிடையாது. யாராக இருந்தாலும் சரியான ஐடியாலஜியோட, சரியான முயற்சியோட, அனுபவத்தோட, பக்குவத்தோட முயற்சி பண்ணும்போது, செயல்படும் போது நிச்சயமா நிறைய பணங்கள் சம்பாதிக்க முடியும். என்ன இப்படி ஒரு கிரகமைப்பு இருந்தா மற்றவங்களை விட கொஞ்சம் சீக்கிரமா, கொஞ்சம் இலகுவா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த கிரகங்கள் இருக்கிறது எல்லாமே என்ன சொல்ல வருது? இந்த கிரக குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கு, ஒன்பது பதினொன்னு ரெண்டு பதினொன்னாம் இடம் தொடர்பு இருக்கு. இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்க முன் ஜென்மத்திலேயோ உங்க பாஸ்ட் லைஃப்லயோ அல்லது உங்க முன்னோர்கள் மூலியமாவோ குரு சம்பந்தப்பட்ட, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட, அதாவது பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட செயல்கள், எண்ணங்கள், சம்பவங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் உங்க லைஃப்ல நடந்திருக்கு. அதோட ஒரு தாக்கம் தான் இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு ஜாதக அமைப்பா வந்து அமைஞ்சிருக்கு. அது எந்த பாவத்திலேருந்து அமைஞ்சிருக்கு, எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத ப பர்டிகுலர் ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்ல முடியும். ஸோ நடந்த சம்பவங்கள்ல பொருளாதாரம், பணம் சார்ந்த அதிர்வு, ஆழ்மன பதிவு, கர்மா உங்களுக்குள்ள இருக்கிறதுனால அதை நீங்க இந்த ஜென்மத்துல அந்த தசாபுத்தி வரும்போது சரியான முயற்சி பண்ணும்போது மற்றவங்க சம்பாதிக்கிறத விட நீங்க ஒரு மடங்கு பல மடங்கு அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற கண்டென்ட்டை அந்த நேரத்தில் பூஸ்ட் பண்ணி சரியா உழைச்சா நிறைய பணம் வரும் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக நம்ம சொல்ல வர்றது. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி செயல்படுது, என்ன சைக்காலஜியை உருவாக்கும், அதை பாசிட்டிவாக எப்படி கொண்டு போகிறது, அதையெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற உங்கள் டோட்டல் கர்மாவை ரீப்ரோக்ராமிங் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டான ஆடியோ ரெக்கார்டடாக நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கட்டணத்தின் பேரில் அதையும் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் மணி மேனிஃபெஸ்டேஷனுக்காக, அதாவது பணம் ஈர்ப்புக்கு மட்டுமே, பொருளாதாரத்தை நமக்கு நிறைவாக வச்சுக்கிறதுக்காக மட்டும் ஒரு குழுவை உருவாக்கி அதில் ரெகுலராக கைடன்ஸ் தந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வழங்குற சேவைகள். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.